ஹாய், ஜென்ரலாக ஜாபில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஜாபில்? உங்களோட டைம். டைம் தான் வந்து மணியாக மாறுது. நீங்கள் போய் பணம் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அது மாதிரி பிஸ்னஸ்னால் என்ன ஆகும்? டைமையும் கொடுப்பீங்க, மணி இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது ரெண்டுத்துலையும் பார்த்தா இன்னொரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த ஜாப்லையும் சரி, பிஸ்னஸும் சரி, உங்களோட ஹெல்த்து, உங்களுடைய ஆரோக்கியத்தை கொடுத்து தான் நம்ம பணம் சம்பாதிக்கிறோம். ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் இந்த அறிகுறியில் என்ன பண்ணுவோம்? சாப்பிடவே மாட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்கள? டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, 5 டீ 6 டீ, சமோசா சாப்பிட்றது, பப்ஸ் சாப்பிட்றது, தேவையான நேரத்தில் தேவையான விஷயத்தை கொடுக்காம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் சம்பாதிச்சுட்டு இருப்போம். அப்போ ஒரு 20 வயசில் ஆரம்பிச்சுன்னா ஒரு 60 வயசுல சம்பாதிச்சிருப்போம் சில பேர், பார்த்தீங்களா? அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்த் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஒரு நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும். என்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வச்சு நான் சம்பாரிச்சேன், எனக்கே செலவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம அட்மிட் பண்ணி நிறைய செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன சொல்ல வரேன்னா, அந்த பணம் சம்பாதிக்கிற அந்த ஓட்டத்தில் உங்கள் ஹெல்த்துக்கு தேவையான விஷயத்தை தேவையான நேரத்தில் கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் அசட் பில்ட் பண்ணி வசதியாக வாழுற நேரத்தில் உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்கும். இந்த கையில் பணம், இந்த பக்கம் உங்கள் ஆரோக்கியம். ஸோ ரெண்டுமே இருந்தால் பேலன்ஸ் லைஃப் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்காது? ஸோ ஜீரோ டாலரன்ஸ் பாலிசின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஹெல்த்துக்காக எந்த விஷயத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் health is very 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 important. Okay, take care.